ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆவணி இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம தங்கச்சி மகளுக்கு மொட்டை போட்டு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சாங்க. நாங்கள் காலையிலே வெள்ளனே கோயிலுக்கு போயிட்டோம். நம்ம தங்கச்சி, மாப்பிள்ளை, மற்ற நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாமே கோவிலுக்கே வந்துட்டாங்க. எந்த கோயிலில் நம்ம மருமகளுக்கு மொட்டை போட்டோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த கோவிலில் நம்ம மருமகளுக்கு மொட்டை போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இருக்கிற கூடமுடியார் கோவிலில் தான். கூடமுடியார் கோவிலில் அக்கினி கருப்பசாமி கோவில் இருக்குது. தங்கச்சிங்களுக்கு குலதெய்வம். அங்கே வச்சு பாப்பாவுக்கு மொட்டை ஓட போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை ஓடும்போது பாப்பா சரியான அழுகையை பிடிச்சிட்டா. மொட்டை போட்டாச்சு. மொட்டை தங்கச்சியோட குலதெய்வம் அக்கினி கருப்பசாமி கோயிலுக்கு முன்னாடி காது குத்த போயிருந்தோம். காது குத்துறதுக்கு காது குத்த போகும்போது தங்கச்சி மாப்பிள்ளை வந்து நம்ம நம்மளுக்கு வந்து மாலை தாய் மாமே அதை மாலை போட்டாங்க. நானும் தம்பிங்க எல்லாமே உட்காந்துருக்கோம். மருமகளை நாங்கள் தூக்கி மடியில் உட்கார வைக்காமே அழுகையை பிடிச்சிட்டாங்க. காது குத்த போகிறாங்க அப்படின்ட்டு அழுகை சரியான அழுகை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு அந்த ஊசியை வச்சு லேசாக சந்தனம் தான் வச்சாங்க. சரியான அழுகை. இங்கே பாருங்க, லேசாக கையில் ஒரு ஊசி குட்டினாலேயும் நம்மளுக்கு எவ்வளோ வலி வலிக்குது. அதுவும் சின்ன புள்ள. காது குத்தும் போது அழுக பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருச்சு. மருமக அழுகிறத பார்த்து எங்களுக்கே எங்களுக்கே கண்ணு கலங்கிருச்சு. ஏன்னா பாசக்கார மருமகள்ல, கண்ணு கலங்கிருச்சு.
அவ்வளவுதாயா? அனாமிகா, அவ்வளவுதாயா? அவ்வளவுதாயா? அவ்வளவுதான்.
காது குத்தி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மருமகளுக்கு நம்ம தம்பி செயின் போட்டார். செயின் போடும்போது அழுக பாருங்க, இங்கே பாருங்க, மருமகளுக்கு நம்ம தம்பி செயின் போட்டுக்கிட்டு இருக்காரு. ராம அழுதுகிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு காது வலிக்கத்தான் செய்யும் அப்படின்னு அந்த காது குத்துறவங்க சொன்னாங்க. நாங்களும் விளையாட்டு காட்டி பார்த்தோம், அப்படி இருந்தும் அழுக விடலை. மருமகளுக்கு காது குத்திட்டு நாங்கள் சாமி கும்பிட்டு மண்டபத்துக்கு வந்தோம். மண்டபத்துக்கு வரும்போதேவும் நம்ம மருமகளோட காது குத்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம மாப்பிள்ளை வந்து முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. மருமகளை வாழ்த்துறதுக்காக கோவிலுக்கு பாருங்க மண்டபத்துக்கு வந்திருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து வாழ்த்து சொன்னாங்க. சொல்லிட்டு அன்பளிப்பு கொடுத்தாங்க. நம்ம மருமகளோட காது குத்து ஃபங்க்ஷனுக்கு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் வந்தது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம ஃபேமிலி சார்பாக அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிடுவோம். சமையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பந்தி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஐம்பது கிலோ ஆட்டுக்கறி, இருபது கிலோ கோழிக்கறி எல்லாத்துக்கும் நல்லா பரிமாறணும். உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்னாலேயும் நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம நண்பர்கள் எல்லாமேவும் நம்ம எல்லாத்துக்குமே இன்வைட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கூட பழகிட்டாங்க அப்படின்னா நம்ம உண்மையான பாசம் வச்சுருவோம். அந்த பாசத்துக்காகவே நம்ம சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாமே
வந்துருவாங்க. நம்ம ஃபங்க்ஷனுக்கு வந்த நண்பர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்குமேவும் நம்ம ஃபேமிலி சார்பாக நன்றி சொல்லிக்கிடுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. Okay friends, bye.